ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம கேஸ் சிலிண்டரை வந்து எப்படி சேவ் பண்ணுறது, அதாவது இப்போ நமக்கு நார்மலாக ஒரு மாதம் வருது அப்படின்னா extra ஒரு மாதமோ இல்லை ஒரு 15லேருந்து 20 நாள் எக்ஸ்ட்ரா வர்றதுக்காக என்ன மாதிரியான சின்ன சின்ன ஐடியாஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கேஸ் சிலிண்டரை வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸை வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சொல்லியிருக்கிற டிப்ஸில் நிறைய உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை புதுசாக வந்து சமைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு புதுசாக இருக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு சில ட்ரிக்ஸ் இருக்கும் இல்லையா, அது வந்து என்கிட்ட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு என்னென்ன டிப்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சிலிண்டர் வந்து ஒரு 3லேருந்து 4 பேருக்கு நம்ம வந்து வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னா ஒரு சிலிண்டர் ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக வரும் இல்லையா. அந்த மாதிரி வருது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 20 25 நாள் இல்லை ஒரு மாதம் வரைக்கும் கூட நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாகவே வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ அது வந்து எப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே அடுப்பை வந்து ஆன் பண்ணுறதுக்காக அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த மாதிரி லைட்டர் யூஸ் பண்ணி நம்ம அடிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் லைட்டர் சப்போஸ் வந்து ஈரமாக இருக்குது, சரியாக அதில் வந்து நெருப்பு வரல அப்படின்னாலுமே நமக்கு வந்து கேஸ் வெளியே போயிட்டே இருக்குமே தவிர நமக்கு டக்குன்னு அடுப்பு வந்து ஆன் ஆகவே ஆகாது. ஸோ அதுக்கு நம்ம முக்கியமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, சிலிண்டர் வந்து ஆன், அதாவது அடுப்பு ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த கேஸ் லைட்டரில் கரெக்டாக நெருப்பு வருதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி ஈரத்தன்மையாக இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி அதெல்லாம் தொடச்சி நல்லா ட்ரை பண்ணினதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு ஆன் ஆகிடும். கேஸ் செலவும் வந்து மிச்சம் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற பாத்திரங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி காப்பராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடியில் அந்த மாதிரி காப்பர் இருந்தது அப்படின்னா அந்த மாதிரியான பாத்திரங்கள் வந்து டக்குன்னு சூடு ஏறிடும். ஸோ சூடும் வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால காப்பர் பாத்திரங்கள் வீட்டில் இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அடுத்தட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மள நிறைய பேருக்கு வந்து அடிக்கடி சுடு தண்ணி போட்டு குடிச்சிட்டு இருக்க பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி சுடு தண்ணி வந்து அப்பப்போ தேவைக்கு போடணும் அப்படின்னு இல்லாமல் ஒரு தடவை நீங்கள் சுடு தண்ணி வைக்கும்போதே இந்த மாதிரி ஃப்ளாஸ்க்கை வந்து யூஸ் பண்ணி அதில் சூடாக ஃபில் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தேவைப்படுற நேரத்தில் நீங்கள் அந்த தண்ணியை வந்து குடிச்சிக்கலாம். அடிக்கடி வந்து அடுப்பு பற்ற வச்சு சுடு தண்ணி போட்டு கேஸை வந்து செலவு பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த ஐடியாவையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுவும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு ஃப்ளாஸ்கில் இல்லை அப்படின்னாலுமே கொஞ்சம் பெரிய சைஸ் பாத்திரத்தில் ஒரே டைமில் வந்து சுடு தண்ணி போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா தேவைப்படுற நேரத்தில் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது காய்கறியெல்லாம் நம்ம வந்து பொரியலுக்காக வந்து சமைக்கிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த காய்கறியை எண்ணெய் ஊற்றி நம்ம சட்டியில் போட்டு வதக்கும் போது டைம் வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக எடுக்கும், கேஸும் வந்து போயிட்டே இருக்கும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்காக எப்போவுமே காய்கறியை வந்து ஆவியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது இல்லையா. நான் இன்றைக்கி இந்த மாதிரி காய் வந்து பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் பொரியலுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஸ்டீல் கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதுக்குள்ளே வந்து சேர்த்துக்கிறேன்.
இப்போது இதை வந்து வேக வைக்கிறதுக்கு நிறைய மெத்தடு இருக்குது. நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, குக்கரில் கொஞ்சமாக தண்ணி வந்து வச்சுருக்கேன். இப்போ அந்த குக்கரில் நீங்கள் பருப்பு வந்து வேக வைக்கிறீங்க அப்படின்னா, அந்த பருப்பு வேக வைக்கும் போதே இந்த மாதிரி காய்கறியை வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு அதையும் குக்கருக்குள்ளே இறக்கி வச்சு நீங்கள் வந்து ஒரு 2 விசில் விட்டீங்க அப்படின்னா பருப்பும் வெந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு காய்கறியும் வந்து வெந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கேஸ் செலவு ரொம்பவே மீதியாகும். அப்படி இல்லைன்னா இப்போ இட்லிக்கு நீங்கள் வந்து பாத்திரத்தில் ஊற்றி வச்சுருக்கீங்க அப்படின்னும் போது அந்த இட்லி பாத்திரத்தில் வந்து வைக்கிற தண்ணி வந்து நமக்கு வேஸ்ட்டாக தான் கொதிச்சுக்கிட்டு இருக்கும் இல்லையா? அந்த தண்ணியில் வந்து இந்த மாதிரி காய்கறிகளை வந்து நீங்கள் போட்டு வேக வச்சிங்க அப்புறம் உருளைக்கிழங்கு இல்லை இந்த மாதிரி காய்கறிகள் வந்து வேக வைக்கிறீங்க, இல்லை ஒரு கடலை அந்த மாதிரிலாம் வேக வைக்கிறீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஈஸியாக வந்து வெந்துடும். இட்லியும் வந்து வெந்த மாதிரி இருக்கும், காய்கறியும் வந்து வெந்த மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். அந்த காய் வந்து நல்லாவே எனக்கு வெந்து வந்துருச்சு. அந்த கண்டெய்னரில் சேர்த்துருந்தோம் இல்லையா, ஸோ அது வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் பொரியலுக்காக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் வேக வச்சு எடுத்த காய் அப்படிங்கிறதுனால நான் எண்ணெய் வந்து எவ்வளோ ஊற்றினேன் அப்படிங்கிறத கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பீங்க. ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் நான் வந்து சேர்த்தேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களோட சமையலை பண்ணும்போது எண்ணெய் செலவும் மீதியாகும். அதே மாதிரி உங்களுக்கு அந்த கேஸ் செலவுமே ரொம்பவே மீதியாகும். அது மட்டும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் மண் சட்டி பாத்திரங்கள் வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க சமைக்கிறதுக்கு. மண் பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணி நம்ம சமைக்கும்போது சூடு வந்து ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணினதுக்கு அப்புறம் கூட 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அந்த குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ அதனால சூடு வந்து நல்லா தாங்கி பிடிக்கும். இந்த மாதிரி பாத்திரங்கள் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் சமையல் வந்து பண்ணும்போது நிறைய உங்களுக்கு வந்து கேஸ் சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த ஐடியாவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். அதே மாதிரி நீங்கள் சமைக்கிறதுக்கு எடுக்கிற அரிசி பருப்பு நல்லா முன்னாடியே வந்து ஊற வச்சிருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா ஊறி இருக்கும்போது நம்ம அதை சமைக்கிறோம் அப்படின்னா சமையலுக்கான நேரம் வந்து ரொம்பவே கம்மியாகும். அதே மாதிரி கேஸ் செலவும் ரொம்ப கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம அரிசி வந்து நான் இப்போ குக்கரில் சாதம் வடிக்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். அரிசியை வந்து ஒரு 15 நிமிஷமாக நான் வந்து ஊற வச்சுட்டேன் முன்னாடியே. ஸோ இப்போ வந்து நான் குக்கரில் அந்த அரிசியை வந்து சேர்த்துக்கிறேன். குக்கரில் எப்படி சாதம் வந்து வடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பாத்திரத்தில் வந்து வச்சு அரிசியை வேக வைக்கும்போது நமக்கு டைம் வந்து ரொம்ப நேரம் எடுக்கும். ஆனால் நீங்கள் குக்கரில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம், அதாவது 2 விசில் மட்டும் விட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஈஸியாக சாதமும் வந்து வெந்து வந்துடும். அதே மாதிரி கஞ்சியையும் நம்ம ஈஸியாக வந்து வடிச்சிடலாம். குக்கரில் சமைக்கும் போதும் பார்த்திங்கன்னா நமக்கு கேஸ் செலவு ரொம்பவே மிச்சம் பண்ண முடியும். சமையலுக்கான நேரமும் நமக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் எடுக்கும். இப்போ ஒரு கரெக்டாக ஒரு 2 விசில் வந்து விட்டு எடுத்திருந்தேன். அந்த 2 விசில்லேயே பார்த்திங்கன்னா அரிசி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. உள்ளுக்குள்ளே தண்ணி வந்து நல்லா இருக்குது, உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இப்போ நம்ம இதை வந்து வடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து வடித்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தண்ணி நல்லாவே இருக்குது உள்ளுக்குள்ளே. ஸோ நம்ம உள்ளே ஊற்றின தண்ணி வந்து அளவு தண்ணியெல்லாம் கிடையாது. இதை வடிக்கிறதுக்காக தான் நான் வந்து ஊற்றினேன். ஏன்னா ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அப்படிங்கிறது தான் அளவு தண்ணி. நான் கிட்டத்தட்ட ஒரு 3.5 டம்ளருக்கு மேலே வந்து விட்டுருந்ததுனால நம்ம வந்து இதை அப்படியே வடித்து எடுத்துடலாம். இந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சமையலை குக்கரில் நீங்கள் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கேஸ் வந்து நமக்கு ரொம்பவே மிச்சம் பண்ண முடியும். இப்போ இந்த அரிசியை வந்து வடிக்கிறதுக்கு உள்ளே அந்த கேஸ் கட்டு மட்டும் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு பாத்திரத்துக்கு மேலே நம்ம வந்து அப்படியே கவுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அழகாக அந்த கஞ்சி எல்லாமே சூப்பராக கீழே வந்து இறங்கி வந்துடும். அதுக்கப்புறம் சாதத்தை ஒரு 2 நிமிஷம் அப்படியே புழுங்க போடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அடுப்பில் சிம்மில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக நமக்கு வந்து குக்கரில் வடித்த சாப்பாடு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். குக்கரை நீங்கள் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த குக்கரை ஸ்டீலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான்ஸ்டிக் குக்கரோ அப்படி இல்லைன்னா அலுமினிய குக்கரோ அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது உடம்புக்கு எப்படி இருந்தாலுமே கெடுதல் தான். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கஞ்சி வந்து வடிச்சிட்டேன். நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம அடுப்புக்கு மேலே வந்து வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த லைட்டாக அங்கங்கே இருக்கிற ஈரம் கூட நமக்கு வந்து நல்லாவே ட்ரை ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சமைக்கும்போது பாத்திரத்தை மூடி வச்சு சமைக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கேஸ் செலவு ரொம்பவே மிச்சமாகும். நம்ம அப்படியே ஓப்பன் டைப்லேயே வந்து வச்சு சமைக்கிறோம் அப்படின்னும் போது நமக்கு சீக்கிரத்தில் வந்து சூடு ஏறாது. அதே மாதிரி கரெக்டான ஒரு ஸ்டேஜில் நம்ம சமைச்சு முடிக்கணும் அப்படின்னாலுமே நமக்கு ரொம்பவே டைம் லேட் ஆகும். அந்த மாதிரி இல்லாமல் மூடி வச்சு சமைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சமைக்கிற பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். கேஸ் செலவும் நமக்கு ரொம்பவே மிச்சமாகும். நம்ம இந்தியன் குக்கிங் பொறுத்த வரைக்கும் அதிகமாக காலையில் வந்து இட்லி மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து அதிகமாக செய்வோம் இல்லையா? அந்த மாதிரி நீங்கள் வந்து இட்லி பண்ண போகிறீங்க அப்படின்னா இட்லிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், காம்பினேஷனாக ஒரு சாம்பாரோ சட்னியோ வந்து வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி சாம்பார் வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பருப்பை முன்னாடியே வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து நம்ம பாசி பருப்பு போட்டு வந்து சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து ஊறுறதுக்கான டைம் வந்து நமக்கு ரொம்ப கம்மியாக தான் எடுக்கும். ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா கூட போதும். அந்த பருப்பை நல்லா அலசிட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் போட்டு மூடி நல்லா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நான் இட்லி பிளேட்டை வந்து உள்ளே இறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பருப்பு இருக்கிற டிஃபன் பாக்ஸை வந்து உள்ளே அப்படியே வந்து வச்சுட்டேன். இந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து இட்லியும் வந்து ஒரு பக்கம் வெந்துட்டு இருக்கும். அதே மாதிரி அடியில் நம்ம வந்து சேர்த்துருக்கிற பருப்பும் வந்து நமக்கு வெந்து கிடச்சிரும். இப்போ பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும் அப்படின்னு கிடையாது. ஒரு முட்டை வந்து நீங்கள் வேக போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கடலை, இந்த மாதிரி எது வேணும்னாலும் நீங்கள் வந்து வேக வச்சுக்கலாம். இட்லி வேகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகாக அந்த பருப்பும் வந்து பருப்பு இல்லை காய்கறி எது வேணும்னாலுமே நம்ம சேர்க்குறது எல்லாமே சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ இட்லி வேகிறதுக்குள்ளே அந்த பருப்பு வந்து உள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தாளித்து விடுறதுக்காக நான் இன்னொரு பக்கத்தில் இந்த மாதிரி கடாய் அடுப்பில் வச்சு சாம்பாருக்கு வந்து தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதே மாதிரி இந்த ஸ்டீல் கடாய் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னாலுமே டக்குன்னு நமக்கு வந்து இது சீக்கிரம் வதங்க ஆரம்பிச்சிரும். ஹீட்டு வந்து உடனே அதில் பிடிக்கிறதுனால நமக்கு வந்து அது அதில் சமைக்கும்போது நமக்கு சமைக்கிறதுக்கான நேரமும் வந்து ரொம்பவே கம்மி தான். சீக்கிரமாக நமக்கு வந்து குக் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து இட்லி வெந்து வந்துருச்சு. இதை வந்து நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன்.
பருப்பு வந்து வேக வச்சுருந்தோம்ல டிஃபன் பாக்ஸில், அதுவுமே நல்லா வெந்து வந்திருந்ததுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ அதுவும் வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா பாசிப்பருப்பு அப்படிங்கிறதுனால நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் இட்லி ஊற்றும் போது இந்த சின்ன சின்ன ஐடியாஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா டைமுக்கு நீங்கள் வந்து சமையலையும் முடிக்க முடியும். அதே மாதிரி உங்களோட கேஸ் சிலிண்டரையும் வந்து ரொம்பவே மிச்சம் பண்ண முடியும். பாருங்கள், பருப்பு வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கு. உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன். நல்லா மசிய மசிய சூப்பராக வெந்து வந்திருக்கு பூ போல். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இப்போ கையில் வந்து ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். நல்லா சாஃப்டாக கொழ கொழன்னு வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த பக்கம் சாம்பாருக்கு தாளித்து விட்டுருந்தோம் இல்லையா, இப்போ இந்த பருப்பை அப்படியே ஒரு மத்தை போட்டு கடைஞ்சிட்டு அப்படியே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு நிமிஷத்தில் சாம்பார் வந்து ரெடி ஆகிடும். ஒரே நேரத்திலேயே பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி சாம்பார் வந்து ரெண்டுமே வந்து சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இந்த மாதிரி செய்யும்போது கேஸுக்கான செலவும் வந்து மிச்சமாகும், நமக்கு சமையலுக்கான செலவுமே வந்து மிச்சமாகும். நிறைய பேர் ஆல்ரெடி இந்த ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தெரியாத பிகினர்ஸுக்கு கண்டிப்பாக இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருக்கிறாங்க, புதுசாக சமையலுக்கு கற்றுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி கொடுங்க. ஆரம்பத்துலேருந்தே ஒரு சில விஷயங்கள் வந்து கற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கும் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பு வந்து கேஸ் செலவு மிச்சம் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ ஆஃபீஸ் போகிற லேடிஸாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான முத்தான ஒரு டிப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிமிஷத்தில் வந்து சமையலை முடிச்சுட்டு உடனே உங்கள் வேலையை பார்க்கறதுக்கு கிளம்புறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இட்லி ஊற்றி வைக்கும் போதே சட்னிக்கும் தாளித்து ரெடி பண்ணிவிட்டேன். அதே மாதிரி சாம்பாருமே வந்து சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். அடுத்து நம்ம இந்த மாதிரி தோசைலாம் ஊற்றுவோம் இல்லையா, தோசை ஊற்றும் போது பார்த்திங்கன்னா கல் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா தோசையை வந்து ஊற்றுங்க. இந்த மாதிரி செய்யும்போது போட்ட உடனே நம்ம வந்து தோசையை திருப்பி போட்டுடலாம். அந்தளவுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். அதே மாதிரி தோசையை ஊற்றிட்டு மேலே அப்படியே விட்டுறாமல் மேலே ஒரு மூடி போட்டு அழகாக மூடி விட்டுருங்க. அந்த மாதிரி மூடும்போது என்னாகும் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாகவே வந்து அந்த தோசை வெந்து வந்துடும். நமக்கு வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதை திருப்பி போட்டு வேக வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதுக்கான கேஸ் செலவும் அதுக்கான நேரமும் கூட நம்ம இது மூலமாக மிச்சம் பண்ண முடியும். ஒரு 2 செகண்ட் மட்டும் இந்த மாதிரி மேலே மூடியை போட்டு மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அழகாக அடியிலையும் உங்களுக்கு தோசை வெந்துடும், மேலேயும் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். அதை அப்படியே வந்து எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு தடவை தோசை ஊற்றும் போதும் இந்த மாதிரி மேலே மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அடியில் வந்து உங்களுக்கு மொறு மொறுன்னு சூப்பராக வரும். அதே மாதிரி மேல் பக்கமும் வந்து சூப்பராக உங்களுக்கு வெந்து கிடச்சிரும். ஸோ ஒரே சமயத்தில் இந்த மாதிரியான ஈஸியான வேலைகளை வந்து குயிக்காகவே வந்து முடிச்சிடலாம். உங்களோட கேஸையும் வந்து சேவ் பண்ணிக்கலாம், நேரத்தையும் வந்து சேவ் பண்ண முடியும். இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் எல்லாம் நம்ம வந்து மாத கணக்காக யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளோட கேஸ் சிலிண்டர் அப்படிங்கிறது கண்டிப்பாக கொஞ்ச நாளுக்கு எக்ஸ்ட்ராவே வந்து வரும். இந்த மாதிரி தோசை ஊற்றி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த கல்லை வந்து அப்படியே விட்டுறாதீங்க.
வீட்டில் பால் அந்த மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாலை வந்து ஹீட் பண்ணுறதுக்காக அந்த சூடான தோசைக்கல்லுக்கு மேலே அதை வந்து எடுத்து வச்சுக்கலாம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு குழம்பு சூடு பண்ணுறதுக்கு கூட நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு கிண்ணத்தில் சுடுதண்ணி போட்டு வைக்கிறதுக்கு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாவே உங்களுக்கு சூடு அப்படியே வந்து அந்த பால்லையும் வந்து ஏற ஆரம்பிக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஐடியாவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேஸை வந்து ரொம்ப சேவ் பண்ண முடியும். இப்போது அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து சமைக்கிறதுக்கான பாத்திரத்தையோ கடாயையோ அதுக்கு மேலே வந்து எடுத்து வைப்போம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. எப்போவுமே ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி அந்த கடாயை அடுப்பில் வச்சுட்டு அதில் நம்ம என்ன சேர்க்கணுமோ அதை சேர்த்துக்கிட்டு ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு துளி கேஸ் கூட உங்களுக்கு வந்து வீணாக போகவே போகாது. எடுத்த உடனே ஹை ஃப்ளேம்லையும் வந்து வைக்காமல் கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வச்சே நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரே ஈவனாக எல்லா பக்கமும் அந்த ஹீட் வந்து பட்டு நமக்கு சீக்கிரமாகவே அது வந்து வெந்து வரும். நான் இந்த மாதிரி வேர்க்கடலை வறுக்கிறேன் இல்லையா, ஒரே ஈவனாக எனக்கு சூப்பராக வந்து வறுபட்டு வந்துச்சு. சீக்கிரம் சீக்கிரமாக நம்ம வந்து இந்த வேர்க்கடலையை வறுத்து எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்த உடனே ஹை ஃப்ளேமில் நான் வந்து வச்சுட்டேன் அப்படின்னா நாலா பக்கமும் அந்த கேஸ் வந்து போயிட்டே இருக்குமே தவிர நமக்கு உள்ளுக்குள்ளே சேர்த்துருக்கிற பொருள் வந்து நமக்கு சீக்கிரமாக தீஞ்சு தான் போகுமே தவிர உள் பக்கமாக அது வந்து வெந்து வரவே வராது. ஸோ இந்த ஐடியாவையும் வந்து முன்னாடியே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி வந்து செஞ்சிங்க அப்படின்னா ஒரே ஈவனாக கடலையும் வந்து வறுபட்டு வந்துடும். அதே மாதிரி எல்லா பக்கமும் நெருப்பு வந்து மெல்லிசாக ஒரே ஈவனாக படுறதுனால நமக்கு வேலையும் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே வந்து சிலிண்டர் நீங்கள் சமைச்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா சிலிண்டர் வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. சிலிண்டர் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கும்போது சிலிண்டர் அந்த லீக் ஆகிறதையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். அது மூலமாக கூட நமக்கு நிறைய கேஸ் வந்து வெளியே போகும். அது மட்டும் இல்லாமல் அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சமைக்கும்போது பார்த்தீங்கன்னா சிலிண்டர் நம்ம ஓப்பன் பண்ணுவோம் இல்லையா, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வைக்காதீங்க. ஒரு பாதியில் வந்து ஓப்பன் பண்ணி வைக்கும்போது கேஸ் வந்து நமக்கு மெல்லிசாக தான் வந்து வரும். ஸோ நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஃபோர்ஸாக நமக்கு வந்து கேஸ் வெளியில் வரும். அந்த மாதிரி பண்ணாமல் பாதியில் ஓப்பன் பண்ணி வச்சிங்க அப்படின்னா மெல்லிசாக வந்து கேஸ் வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நமக்கு அதிகமான கேஸும் வந்து வெளியில் போகாது. ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நம்ம கேஸை வந்து ரொம்பவே சேவ் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் ஃபாலோ பண்ணுற குட்டி குட்டி டிப்ஸ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு வந்து தெரிஞ்ச டிப்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னாலுமே அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்னொரு நல்ல பதிவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.